32 மூட்டை முந்திரி கொட்டையை போட்டு 32 பவுன் எடுத்துக்கிட்டு வந்தோம். இன்னைக்கு ஒரு பவுனோட விலை 50,000 ரூபா. முந்திரி கொட்டை விலை 6,500 ரூபாய்க்கு வாங்குறதுக்கு ஆள் இல்லை. போன வருஷம் பொறுக்கின முந்திரி கொட்டை அப்படியே வீட்டில் மக்கி கிடக்கு. இதுக்கு யார் காரணம் யோசிச்சிங்களா? இதுக்கு யார் காரணம்? உங்களை அழிச்சுக்கிட்டு இருக்கிறது யார்? பக்கத்து மாநிலம் கேரளாவில் ஒரே ஒரு பலாக்கா, அது பழுக்கணும் அவசியம் இல்லை, 3000 ரூபா. 3000 ரூபாய் ஒரு பலாக்கா. நீங்க கொண்டு போய் எவங்கிட்டையும் தூக்கிட்டு போய் வித்துட்டு எவனையோ ஒரு புரோக்கரை பிடிச்சிக்கிட்டு காத்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளே அந்த பொருளை உருவாக்கலாம், நம்மளே அதை விற்கலாம். ஆண்டு முழுக்க பலாப்பழம் 4 நாள் முன்னே அழுகி போய் தூக்கி போடுறோம்ல, அதெல்லாம் தேவையே இல்லை. அதில் இருக்க ஒவ்வொரு பொருளும் விலை, மருந்து பொருள் எல்லாமே. இதுக்கான ஃபேக்டரியை நான் கொண்டு வருவேன். முந்திரி கொட்டைக்கு ஆதார விலையை நான் உருவாக்குவேன். வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணி நம்ம ஊரில் விளையக்கூடிய முந்திரியினுடைய மதிப்பையே சீர்குலைச்சி வச்சிருக்காங்க. அது காரணம்லாம் உங்களுக்கு தெரியும் எல்லாமே. அவங்களும் நட்டப்படாம நம்மளும் நட்டப்படாம வியாபாரிகளும் நட்டப்படாத முறை ஒன்று இருக்கு. அதையெல்லாம் பிரதமர்கிட்ட உட்காந்து நான் பேசுவேன். இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. இதுக்கு முன்னாடி இருந்த எம்பிக்கள்லாம் போய் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க மோடி கிட்ட. அடுத்த முறை மோடி தான் வரப்போறார். அவர்கிட்ட உட்காந்து பேசுவோம். நம்ம மருத்துவர் ஐயாவும் என்ன, இதுக்கு மேல எனக்கு சொல்றதுக்கே இல்லைங்க. இப்படி ஒரு மனிதர் இருக்காராங்க, இப்படி ஒரு மனிதர் கிடைக்கிறாரா? இவங்கெல்லாம் ஒரு பஞ்சாயத்தை கொடுத்தாலும் ஆள தெரியாதவங்க, ஒரு பஞ்சாயத்து போர்டு கூட ஆள தெரியாதவங்க. இந்தியாவே ஆளக்கூடிய ஒருத்தர் இவர். அவரை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? அவரை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? அந்த அரசியல் தான் இனி நம்ம செய்ய வேண்டியிருக்கு. நல்லா புரிஞ்சுக்குங்க. நீங்க என்ன மட்டும் டெல்லிக்கு அனுப்பி விடுங்க, அப்புறம் நீங்கள் பார்க்க தான் போறீங்க. இது வரைக்கும் பார்க்காத அரசியல் நடக்கும். யாரையும் நம்ம கஷ்டப்படுத்த போகிறதில்ல, யாரையும் துன்புறுத்த போகிறதில்ல. வியாபாரிகள் முக்கியம், அதே மாதிரி எங்களுடைய இதை உருவாக்குற உற்பத்தியாளர்கள் முக்கியம், விவசாயிகள் முக்கியம், எல்லா குடிமக்களும் முக்கியம். நான் பொதுவானவன் எல்லாருக்கும். எனக்கு சாதி, எந்த சாதி முக்கியமே கிடையாது, எந்த மதமும் முக்கியம் இல்லை. எல்லாருக்கும் என்ன பிடிக்குது, எல்லா கட்சிக்காரங்களுக்கும் என்ன பிடிக்குது, நல்லா தெரிஞ்சுக்க. எனக்கு வாக்களிக்க போறது அண்ணா திமுக காரங்க வாக்களிக்க போறாங்க இந்த முறை பாருங்க. எதிரணியில் இருக்கிறவங்க யாரு? திமுக தான் அதிகமாடியான்னு எனக்கு வாக்களிக்க போறாங்க. அதையும் நீங்க பார்க்கத்தான் போறீங்க, அதையும் நீங்க பார்க்கத்தான் போறீங்க. அதனால உங்களை எல்லாருக்கும் இந்த முகத்தை, ஏங்க இந்த முகத்தை வச்சு 1 லட்சம் படம் எடுப்பேங்க நான், 1 லட்சம் கதை எழுதுவோங்க. அவ்வளோ பிரச்சனை இருக்கு. நம்முடைய கடலூர் நாடாளுமன்றத்தினுடைய தேவைகள் அவ்வளவு இருக்கு நம்ம தொகுதிக்கு. அத்தனை பிரச்சனைகளையும் கையாள சொல்லி எனக்கு ஏற்கனவே திட்டங்கள் தயாராக இருக்கு, அதை நான் செயல்படுத்துறேன். அடுத்தது நம்முடைய வழிகாட்டி உங்களுக்கெல்லாம் அண்ணன், எனக்கு தம்பி போன்ற நம்முடைய வழிகாட்டி அவர்கள் பேசுவார். நன்றி, வணக்கம், வணக்கம்.